சூரியன் உதயமாகும் நேரத்துல தூங்குறவன் இந்திரனை போல செல்வ செழிப்பு கொண்டவனாயிருந்தாலும் அவனை விட்டு திருமகள் விலகி விடுவாள் என சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. அதே சமயத்துல பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை செய்யறவனுக்கு அளவிட முடியாத செல்வம் கிடைக்கும். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரி, தீராத கடன் பிரச்சனையில இருந்தாலும் தீர்ந்துடும். நமக்கு திருமண தடைகள் ஏதாவது இருந்தது, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க செய்யறது, வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க செய்யறது, இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு அப்படிங்கிறது மிக முக்கியமானதாக சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை எப்படி செய்யணும்? அந்த விளக்குல ஒரு ரெண்டு பொருள் சேர்த்தா போதும். அந்த பொருள் என்ன? அது கலப்படம் இல்லாததாக சுத்தமானதாக இருக்கணும். அது என்ன, எப்படி இந்த பூஜையை செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். பிரம்மாவை தான் நம்ம படைக்கும் கடவுளா நம்ம சொல்றோம். தினமும் இரவுல தூங்கும்போது நம்ம வேற உலகத்துக்கே போயிடுறோம். அதனாலதான் தினம் காலையில கண் விழிக்கிறத புதுசா பிறக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. தினம் வந்து பிரம்மா வந்து உலக உயிர்களோட சிருஷ்டியை துவங்குற நேரம் வந்து இந்த நேரம். அதனாலதான் இதை பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒவ்வொரு நாளும் நம்ம இரவு தூங்கி காலையில கண் விழிக்கிறது அப்படிங்கிறது இறைவன் கொடுத்த வரம். இரவுல நாம தூங்கி மறுபடியும் காலையில எழுந்திருக்கிறத மறுபிறவி அப்படின்னு சொல்றதுனால, இதை சிருஷ்டி அப்படின்னு சொல்றதுனால, பிரம்மா வந்து தன்னுடைய படைப்பு தொழிலை இந்த நேரத்துல செய்யறதுனால இது பிரம்ம முகூர்த்த வேலை அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதற்கு திதி, வார, நட்சத்திர, யோக தோஷங்கள் கிடையாது. விடியற்கால மூணு மணில இருந்தே பிரம்ம முகூர்த்தம் தொடங்கிருது. நீங்க இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைய காலையில நாலரை டு ஆறுக்குள்ள செஞ்சா கூட போதும். இந்த நேரம் எப்பவுமே சுப வேலை தான். இந்த நேரத்துல எழுந்து இந்த பூஜையை செஞ்சோம் அப்படின்னா அபரிமிதமான செல்வத்தையும் நீங்க நினைக்கிறது அனைத்தையும் நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி இருக்கு. அனைத்து செயல்கள்லையும் வெற்றி கிடைக்கும். மற்ற நேரங்கள்ல வரக்கூடிய காற்று விஷக்காற்று. இந்த பிரம்ம முகூர்த்தத்துல வரக்கூடிய காற்று அமுதக்காற்று அப்படின்னு சொல்லப்படும். காலையில சித்தர்கள், மகான்கள் மற்றும் யோகிகளோட அருளும் நமக்கு கிடைக்கும். அந்த நேரத்துல நம்ம என்ன செய்யறோமோ அதை பொறுத்து தான் நம்மளோட வாழ்க்கை மாறும். நம்மளுடைய அந்த நேரத்துல நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நிச்சயம் அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதனால காலையில இந்த நேரத்துல எழுந்து பழகிட்டோம் அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து எழுந்துட்டீங்க அப்படின்னா அது பழக்கமா ஆயிடும். அதுவே நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றி பாதைக்கு நம்மளை அழைத்து செல்லும். இந்த நேரத்துல எழுந்திருக்கிறது மட்டும் இல்லாம இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடையும் நம்ம செய்யணும். அதனால நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கஷ்ட நிலை, கடன் தொல்லை இதெல்லாம் தீரும். கணவன் மனைவிக்கிடையே வந்து ஒற்றுமை மேலோங்கும். இந்த நேரத்துல நம்ம செய்யக்கூடிய இறை வழிபாடு அப்படிங்கிறது பல மடங்கு புண்ணியத்தை நமக்கு தேடித்தரும்.
பிரம்ம முகூர்த்தத்துல தேவர்கள், தேவதைகள், திருமால், சிவபெருமான், மகாலட்சுமி இந்த தெய்வங்கள்லாம் வந்து நம்ம பூஜை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு பல கோடி பலன் தருவதாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுவது மட்டும் போதாது, அந்த நேரத்துல இந்த விளக்கை இந்த முறைப்படி நம்ம ஏற்ற வேண்டும். நாற்பத்தி எட்டு நாள் ஒரே வேண்டுதலை நினைச்சி இந்த விளக்கை ஏத்தணும் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல் நிச்சயமா பழிக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த சிறப்பான பிரம்ம முகூர்த்த தீப வழிபாடு எப்படி செய்வோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு புதுசா ஒரு அகல் விளக்கு வாங்கிக்குங்க. புது விளக்கா இருந்தா நல்லது. அதுல வந்து நெய் விட்டு விளக்கு ஏத்தலாம். நீங்க நெய் விட்டு தினமும் விளக்கு ஏத்த முடியல அப்படிங்கிறவங்க நல்லெண்ணெய் ஊத்தி விளக்கு ஏத்தலாம். நல்ல வேலை கிடைக்கணும், கடன் சுமை குறையணும், நல்ல கணவன் அமையணும், நல்ல மனைவி அமையணும், குழந்தை பாக்கியம் பெறணும், இப்படி எந்த வேண்டுதல் வேணாலும் இருக்கலாம். உங்களோட மனதுல இது மாதிரி நீங்க வேண்டிக்கிட்டு அந்த விளக்கை ஏற்ற ஆரம்பிங்க. இதற்கு பரிகாரமாக நமக்கு இதுக்கு தேவைப்படக்கூடிய மிக முக்கியமான ரெண்டு பொருள்ல ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பட்டி. இதை வந்து நம்ம பார்த்து சுத்தமான கலப்படம் இல்லாத கருப்பட்டியா வாங்கிக்கணும். அதை தூள் செஞ்சு நல்லா ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. உங்களால முடியுது, அதிகாலை மூணு மணிக்கே எழுந்திருக்க முடியுது அப்படின்னா நாலு மணியில இருந்து அஞ்சு மணி வரைக்குள்ள இந்த விளக்கை ஏத்துங்க. முடியாதவங்க நாலரை மணியில இருந்து ஆறு மணிக்குள்ளையாவது இந்த விளக்கை ஏத்திடணும். காலையில எழுந்து குளித்து விட்டு இந்த விளக்கை ஏத்தணும். பூஜை அறையில அந்த அகல் விளக்கு புதுசா வாங்கினீங்கல்ல, அந்த அகல் விளக்கை வச்சு நெய் ஊத்தி ரெண்டு சிட்டிகை இல்லை ஒரு சிட்டிகை போட்டா கூட போதும். அதுல கருப்பட்டி தூள் போட்டு பஞ்சு திரி போட்டு விளக்கேத்தணும். இந்த கருப்பட்டியோட பச்சை கற்பூரம் துளி வந்து அதையும் வந்து ஒரு பவுடர் மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. அதுல ஒரு துளி போட்டிங்கன்னா போதும். ஒரு இதை போட்டுட்டு இந்த விளக்கை ஏத்துங்க. இந்த விளக்குக்கு முன் அமர்ந்து குலதெய்வத்தை முதல்ல நினைச்சி உங்களுடைய வேண்டுதல் வந்து பலிக்கணும் அப்படின்னு நம்பிக்கையோட பிரார்த்தனை வைங்க. தினமும் அந்த விளக்கை வந்து ஒரு துணியை வச்சு சுத்தம் செஞ்சிடணும். அதே விளக்குல தினமும் புது திரிய போட்டு தான் விளக்கேத்தணும். பழைய திரியை நீங்க போடாதீங்க. நாற்பத்தி எட்டு நாளும் புது திரி போட்டு தான் வேத்தணும். நாற்பத்தி எட்டு நாளும் தொடர்ந்து இந்த வழிபாட்டை செய்யுங்க. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.